ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம் ரசக்ரீடா, ராசக்ரீடா நம்ம சொல்லுவோம். அந்த தலைப்பில் இருக்கிற 69வது தசகத்தை பார்ப்போம். கேச பாசத்ருத பிஞ்சிகா விதத வீததி சஞ்சலனு மகரகுண்டலம் ஹாரஜால வனபாலிகா லலிதம் அங்க ஆககன சௌரபம் பீதச்சேலத்ருத காஞ்சிதமுதஞ்ச தம்சுமணிரூபுரம் ராசக்கேலி பரிபூஷிதம் தவ ஹி ஸ்வரூபம் கீச கலயாமகே. தவ ஸ்வரூபம் கலயாமகே, we are contemplating அப்படின்னு அர்த்தம். வேறு ஒன்றும் இல்லை, அர்த்தம் பிடிச்சா புரிஞ்சிடும். தலையில் மயில் பீலியுடனும் காதில் மகர குண்டலங்களும் கழுத்தில் முத்து மாலைகளும் வனமாலையும் அசைய பீதாம்பரமும் ஒட்டியானமும் ரத்தினங்கள் இழைக்கப்பட்ட கொலுசுகளும் அணிந்து வாசனைப்பொடி முதலியவற்றால் மனங்கமழும் சரீரத்துடன் ராசைக்கிரீடைக்காக அலங்கரிக்கப்பட்ட உன் திருமேனியை தியானிக்கிறேன். கலையாமகேன்னு அர்த்தம். பெருமான் இவ்வாறு அழகு செய்து கொண்டிருக்கிறான் தன்னை, அர்த்தமாக நினைக்கிறேன். தலையில் மயில் பீலி, காதில் மகர குண்டலங்கள், கழுத்தில் முத்து மாலைகள், வனமாலைகள், பீதாம்பரம், உட்யானம், கொலுசு, அப்புறம் வாசனைப்பொடி, வாசனைப்பொடியால் மனம் வீசுகின்ற சரீரத்துடன் நீ ராசிக்கிரீடைக்காக தயாரானாய். அந்த உன்னுடைய ஸ்வரூபத்தை தியானிக்கிறேன்னு ஆரம்பிக்கிறார். தாவதேவ, அது அப்போதே அழகிய மார்பு கச்சங்களுடனும் ஆடை அணிகலன்களுடனும் கோபியர்கள் ஒரு வட்டமாக உன்னை சுற்றி நின்றார்கள். கண்ணன், நீ ராசக்கிரீடைக்கு தயாரான உடனேயே கோபியர்களும் தங்களை அலங்கரித்து கொண்டு உன்னை சுற்றி நின்றார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இரு கோபியர்களுக்கு இடையே ஒரு கிருஷ்ணன், இரு கிருஷ்ணன்களுக்கிடையே ஒரு கோபி என்கிற கிரமத்தில் நின்று நர்த்தனம் செய்து கொண்டு ராசக்கிரீடையை துவங்கினாய். கண்ணன், நீ என்ன பண்ண, பல வடிவம் எடுத்துக்கொண்டாய். ஒவ்வொரு கோபிகைக்கும் ஒரு கண்ணன் மாதிரி. மேற்கொண்ட அந்த வரிசையை பாடுவோம். இரண்டு கோபியர்களுக்கிடையே ஒரு கிருஷ்ணன், இரண்டு கிருஷ்ணன்களுக்கிடையே ஒரு கோபி அப்படின்னு இருக்கும்படியான ஒரு வட்டத்தில் நின்று நர்த்தனம் செய்து கொண்டு ராசக்கிரீடையை துவங்கினாய். இந்த கிரீடையின் அழகை நாரதர் தேவர்களிடம் வர்ணிக்க, தேவர்கள் தேவ மகளிர்களோடு வானில் கூடி நின்று உனது ராசக்கிரீடையை கண்டுகளித்தனர். அர்த்தமாக உங்களுக்கு? தேவர்கள்ட்ட போய் நாரதர் சொல்கிறார், இது மாதிரியாக கண்ணன் கோபியர்களுடன் ரசக்கிரீடை செய்து கொண்டிருக்கிறான். அவர்கள் வந்து பார்த்தார்கள். தேவ மகளிர்களோடு வானில் கூடி நின்று உன்னுடைய இந்த கிரீடையை அனுபவித்தார்கள். உனது புல்லாங்குழல் இனிய ஒலி எழுப்ப புது புது ஆலாபனைகள் வெளிக்கிளம்பின. உனது கால்களும் கோபியர்கள் கால்களும் தாளமிட்டன. நீங்கள் அனைவரும் அணிந்திருந்த ஆபரணங்கள் தாளத்திற்கு ஏற்ப ஒளி எழுப்பின. உங்கள் வஸ்திரங்கள் ஆலாபனைக்கு ஏற்ப சுழன்றன. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். புல்லாங்குழலை ஊத ஆரம்பித்தான் கண்ணன். புது புது ஆலாபனைகள். அப்புறம் கண்ணனுடைய கால்களும் கோபியர்களுடைய கால்களும் அந்த பாட்டுக்கேற்றாவாறு தாளமிட்டன. ஆடை அணிகலன்களும் தாளத்திற்கேற்றாற்போல் ஒளி எழுப்பின. அதுக்கப்புறம் வஸ்திரங்கள், இவர்கள் சுழன்று ஆடுவார்கள் ஆலாபனையின் போது, அதற்கேற்றாற்போல் வஸ்திரங்களும் சுழன்றன அப்படின்னு கற்பனை பண்ணிக்க சொல்கிறாங்க. கண்கொள்ளா இக்காட்சியை இன்னிசையை தியானத்தில் உயர முயலுங்கள் என்று நாராயண பட்டத்திரி நம்மை கேட்டுக்கொள்கிறார். இந்த டிஸ்கிரிப்ஷன், இந்த வர்ணனை எல்லாம் மனதில் கொண்டு நீங்கள் உங்களுடைய மனத்தில் உள்ளத்தில் பெருமானை தரிசியுங்கோள், அந்த இசையின் ஒலியை கேளுங்கோள் என்று நாராயண பட்டத்திரி நம்மை கேட்டுக்கொள்கிறார். ஒவ்வொரு கோபிக்கும் ஒரு கிருஷ்ணன் என்று நீ ஏற்பாடு செய்து அனைவரும் உன்னோடு எல்லா வகையிலும் ஆனந்தித்திருந்தார்கள், ஆனந்தித்தார்கள். அர்த்தமானது, ஒவ்வொரு கோபிகைக்கும் ஒரு கிருஷ்ணன் என்பது சர்வ நிச்சயமாக செய்து கொண்டான் கண்ணன். அதனால் எல்லா கோபிகைகளும் ஆனந்தித்திருந்தார்கள். யோகிகளும் துறவிகளும் தேவர்களும் அனுபவிக்க முடியாத பிரம்மசுகத்தை கோபியர் அனைவரும் இந்த கிரீடையில் அனுபவித்து கொண்டிருந்தார்கள். இந்த பிரம்மானந்தம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சாதாரணமாக யோகிகள், துறவிகள், அப்புறம் தேவர்கள் இவர்களால் அனுபவிக்க முடியாது. அதை வெகு சுலபமாக இந்த கோபியர்கள் அனுபவித்து கொண்டிருந்தார்கள். பாட்டும் வாத்தியங்களும் ஓய்ந்த பின்னும் அவர்கள் பெரும் மயக்கத்தில் இருந்தார்கள். எல்லாம் முடிஞ்சு போயிடுத்து, இருந்தாலும் ஒரு மாதிரி மயக்கத்தில் இருந்தார்கள். பூக்களின் வாசனையோடு வீசிய மந்தமாருதம் அவர்கள் மயக்கத்தில் இருந்து மீளாமல் பார்த்து கொண்டது. மாருதம் வீசுகிறது, அதில் பூக்களின் வாசனையும் சேர்ந்து வீசுகிறது. அதனால் அவர்கள் மயக்கத்தில் மீள முடியாமல் இருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறோம். சிவன், பிரம்மா, தேவர்கள் மத்தியில் கோபியர்களுடைய மதிப்பு உயர்ந்தது. வெறும் பிரியத்துடன் பக்தியுடன் எவ்வாறு இவர்கள் இவ்வளவு பெரிய சுகத்தை அனுபவிக்கிறார்கள், நம்மால் அனுபவிக்க முடியாத சுகத்தை அனுபவிக்கிறார்கள் என்கிற நினைப்பில் கோபியர்களுடைய மதிப்பு இவர்களிடையே உயர்ந்தது. கடைசியில் எழுதுகிறார், பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ணா பரிபாகிமாம். பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ண பரிபாகிமாம்.
அவரோட நம்பர், கடைசி நம்பர் என்ன? 4 நம்பர் மறந்து போயிட்டு எனக்கு.
பக்தலோக கமனீய, அடியார்களுக்கு பக்தர்களுக்கு சுலபமாக அடையக்கூடியவனே, இல்லை அவர்களிடம் வந்து சேரக்கூடியவனே, அதான் அர்த்தம்.
இல்ல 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 இல்ல, கொஞ்சம் ஒரு மஞ்சள் அதுக்கு பார்டர் வைக்கலாம்.
பக்தலோக கமனீய ரூப அப்படியான் தன்னுடைய வடிவை காட்டி கொடுப்பவனே.
பார்டர் பெருசா பிளவுஸ் போட்டு நான் கொஞ்சம் சொல்லிட்டேன்.
கமனீய கிருஷ்ணா, கமனீயன்னா அழகிய கண்ணனே, கமனீய கிருஷ்ணா அழகிய கிருஷ்ணனே, பரிபாகிமாம் என்னை காப்பாற்றி அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்.
வந்தாச்சு. அதுக்கு ஒரு சேலை மட்டும் கொஞ்சமா வைக்க சொன்னேன் பார்டர். அந்த ரொம்ப சின்னதா அந்த அந்த பார்டரே 2 இன்ச்சு பார்டர் தான் அது. அதுலயும்
அர்த்தமாக உங்களுக்கு?
ரெண்டு அதான் அதான் மெரூன் கலர்.
பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ண பரிபாகிமாம். பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ண பரிபாகிமாம்.
சரி, வாங்கிட்டு வாங்கிட்டு போயாச்சு இன்னொன்னையும். அது வந்து கைக்கு வந்து இது நெருப்பு வச்சு
இவ்வாறு இந்த ரசக்கிரீடா என்கிற தலைப்பில் இருக்கிற 69வது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.